படைத்தவன் துணையோடு பரம்பொருள் ஆசியோடு அனைவருக்கும் ஸ்ரீ நலம் ஜோதிடத்தின் அன்பு கலந்த வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சனியின் பத்தாம் பார்வை நம்முடைய முழுமையான கர்மா. அதாவது சனி பகவான் சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்துன்ற மூணு பார்வை இருக்குது. இதில் பத்தாம் பார்வை என்பது ரொம்பவும் விசேஷமான பார்வை. ஏனென்றால் நாம் பிறப்பெடுத்து விட்டோம், கர்மாவை அனுபவிக்கத்தான் இந்த புவிக்கு வந்துள்ளோம். அது என்ன கர்மா என்பதை தெள்ளத் தெளிவாக குறியீட்டு காட்டுவதுதான் சனியின் பத்தாம் பார்வை. நீங்கள் முழுமையாக செய்ய வேண்டிய கர்மா அது. சனி இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகத்தில் ஒவ்வொரு இடத்துல சனி பகவான் உட்காந்துட்டு இருப்பார். ஒருத்தருக்கு லக்கணத்தில் இருப்பார், ஒருத்தருக்கு அஞ்சாம் இடத்துல இருப்பார், ஒருத்தருக்கு எட்டு பத்து இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல அமர்ந்திருப்பார். அங்கிருந்து பத்தாம் பார்வை சனி வந்து எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அங்கிருந்து பத்தாம் பார்வையாக எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதுதான் வந்து அவருடைய முழுமையாக செய்ய வேண்டிய பணி கர்மா இப்பிறவியில். சனியின் பத்தாம் பார்வை எந்த இடத்தில் விழுகிறதோ அதுதான் நாம் முழுமையாக நிறைவேற்ற வேண்டிய கர்மா. அதற்காகத்தான் பிறப்பு எடுத்துள்ளோம். அது அது சார்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈடுபட வச்சிரும் ஈடுபட வச்சிரும் செய்ய வச்சிரும். அதுதான் சனியின் பத்தாம் பார்வை. இன்னும் சனி தசை வந்தால் தீவிரமாக வேலை செய்யும். இல்லைன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கு இரண்டாம் இடத்தை சனி பத்தாம் பார்வையை பார்க்கிறாருன்னு வச்சுக்குவோம் ஜாதகத்தில். இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடம்ங்கிறது என்ன? வருமானம். அப்படியே சனிங்கிற சனியோட குணாதிசயம் என்ன? சுயநலம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல், தனக்கென்று வைத்து கொள்ளாமல் பிறருக்கு கொடுப்பது. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தை பத்தாம் பார்வையாக சனி பார்வை செய்தால் அவருடைய வருமானம் அனைத்தும் அடுத்தவர்களுக்காகவே செலவிடப்படும். சம்பாதிக்கிற வருமானத்தில் முக்கால்வாசி அடுத்தவங்களுக்கே போகும். அவர் இது தெரியாமல் புலம்பிகிட்டு இருப்பார், நான் சம்பாதிக்கிறதெல்லாம் அடுத்தவன் சாப்பிட்றானே அடுத்தவன் சாப்பிட்றானே அப்படின்னு ச பெணாத்திட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. சனியின் பத்தாம் பார்வை நாம் முழுமையாக பிறவியில் செய்ய வேண்டிய கர்மாவை குறிக்கும். இரண்டாம் இடத்தை பார்த்தால் தனம் என்பது அடுத்தவனுக்கும் தான தர்மத்துக்கும் வந்தோர் சென்றோருக்கெல்லாம் செய்ய வேண்டிய கடமைதான் ஏற்படும். அதுதான் சனியின் பத்தாம் பார்வை. அதுபோல் பன்னெண்டு பாவத்துக்கும் எப்படி எப்படி அமர்ந்து எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அது சார்ந்து பலன்கள் இருக்கும். அது சார்ந்து தான் நாம் நிறைவேற்ற வேண்டிய கடமை. சுருக்கமாக சொல்ல போனால் நாம் வைத்த பாக்கி அதை நிறைவேற்றதான் சனியின் பத்தாம் பார்வை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.